மத்திய சர்க்கார் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி லட்சம் கோடி நாற்பத்தி எட்டாயிரம் லட்சம் கோடி சொல்லவே பயமாக, அவ்வளோ பணத்தை ஒதுக்குறாங்க. அவங்க கீழே மாநிலம் தானே, காஷ்மீருக்கு இவ்வளவு செலவுக்கு, பாட்னாவுக்கு இவ்வளவு செலவு, உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளோ, கர்நாடகத்துக்கு இவ்வளோ, ஆந்திராவுக்கு இவ்வளோ அப்படின்னு ஒதுக்கிட்டு வராங்க. அப்படி ஒதுக்கிட்டு வரும்போது தமிழ்நாடு இருக்குங்க. இதை தமிழ்நாட்டுக்கும் பணம் ஒதுக்கணுமா கூடாதா சொல்லுங்க. நீ எவ்வளவு ஒதுக்குறது ரெண்டாவது, உனக்கு வேண்டியவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கூட ஒதுக்கோ, நான் வேணாம் இல்லை. ஒரு ரூபா கூட நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பணத்துல ஒரு ரூபா கூட நமக்கு தரலைன்னா அதைத்தான் ஆணித்தரமாக நாம் கேட்கிறோம். நாம ஒருத்தர் தான் கேட்கிறோம். இந்த ஊர்ல பல கட்சி இருக்கு, அவன் சமாச்சாரமே அவனை பார்த்துருக்கிறான். ஆக இவ்வளவு ஒரு ரூபா கூட நமக்கு ஒதுக்கல. இது நியாயமா? கட்சி எல்லாம் அப்புறம் இருக்கட்டும், ஒரு ரூபா கூட இந்த நாட்டுக்கு ஒதுக்கணுமா ஏறாமா? நீங்க செய்யற வேலைக்கு பட்ஜெட்ல பணம் கிடையாது, நீங்க செய்யற வேலைக்கு பட்ஜெட் கிடையாது. என்ன பண்ணிட்டோம் நாங்கன்னா? என்ன பண்ணிட்டோம் சொல்றீங்க? இந்திய படிக்கிறான்னா படிக்க வேணாம்னு போராட்டம் பண்றீங்க, பட்ஜெட்ல பணம் கிடையாது, பட்ஜெட்ல பணம் கிடையாது. ஆக நாங்க வாங்கியா கோயில் கட்டலான்னா நீ பள்ளிக்கூடம் கட்டுன்ற, பட்ஜெட்ல பணம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு தாய் சொல்லுவாளே தவிர ராத்திரி சோறு போட மாட்டேன்னு, ஆனா எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த நாயை வந்து சாப்பிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி கொடுத்துருக்கணும், கொடுக்கல. ஆக அப்படியானால் தமிழ்நாட்டை வஞ்சிக்க போகிறார்கள் என்று பொருள். சரி, நீ தான் கொடுக்கல, நாங்க கடன் வாங்கிக்கிறோம் அப்படின்னா கடனை வாங்கக்கூடாதுன்றான். அப்போ எங்களுக்கு பணம் வர வருவாய் குறைவு, கடன் வாங்கி தான் பண்ணணும், லஞ்சம் கொடுக்கணும். ஆகையினாலே தான் இந்த ஆட்சியை நாங்கள் கண்டிக்கிறோம். ஆக வேண்டியவனுக்கு அதிகம் அதிகமான பணம் இந்த வருஷம் பாட்னாவுக்கு கொடுத்திருக்காங்க. அதிகமான பணம் அதிகமான பணம் சந்திரபாபு நாயுடுக்கு பதினேழாயிரம் கோடி சந்திரபாபு நாயுடுக்கு. எதுக்கு? அவர் ஒரு அம அமராவதி நகர் விஜயநகரத்தில் பண்ணார். அது அந்த பொன்னார் சீஃப் மினிஸ்டர் ஜெகன் ஜெகன்மோகன் அதை நிறுத்தி விட்டான். நம்ம ஒரு மாதிரி தான் நாம செய்ததெல்லாம் ஜெயலலிதா இருந்து இல்லையா, அது மாதிரி பண்ணிவிட்டான். மறுபடியும் இவர் வந்துட்டார். இன்னைக்கு மத்திய சர்க்காருக்கு அனுசரணையாக இருக்கிற காரணத்தால் அவ்வளவு பணத்தை வாங்கி அதை ரீபில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆக இப்ப போது போது பழங்கள் தான் கொடுறான். நாம் என்ன சொன்னோம்? எங்களுக்கு எவ்வளோ புயல் அடிச்சு, புயல் அடிக்கிறதே வேற, பேரெல்லாம் வச்சிடலாம். பெஞ்ச புயல், அஞ்ச புயல், பேருக்கு மட்டும் வைக்கலாம். பிறக்கிற பிள்ளைங்க தான்டா பேர் வைப்பான், வர்ற புயலுக்கெல்லாம் பேர் வச்சிருக்கிறான் நம்ம ஊர்ல. அந்த பயிர் அடிச்ச காலத்துக்கால நமக்கு நாற்பதனாயிரம் கோடி ரூபா வழங்க வேண்டும் என்று கேட்டோம். இந்த பட்ஜெட்டை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், கொடுக்கல. நமக்கு வயிற்று பசிக்கு சோறு கேட்கிறோம், வயிற்று பசிக்கு. அவன் என்ன பண்றான்? தர்மம், நீ பட்டினியா, உங்களுக்கு எல்லாம் பணம் வேணும், புயலில் மாட்டிட்டாங்க, மெட்ராஸ் புயல் கன்னியாகுமரி புயலில் மாட்டிட்டாங்க, ஜனங்கள்லாம் அடிச்சு போயிடுச்சு, கட்டடங்கள் விழுந்து போச்சு. ஐயோ பாவம், நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுங்க, நாற்பத்தையாயிரம் கோடி. நான் எங்கே போவேன், நான் நானும் பெரிய இல்லை அப்படிதான் கடைக்காரனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பானி அதானின்னு ஒருத்தர் இருக்கான், உலக பணக்காரன்ல ஒருத்தன். அவனுடைய கார்பரேஷன் இருக்கு. அந்த கார்பரேஷனுக்கு இருபத்தி லட்சம் கோடி ரூபா சர்க்காருக்கு கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்? இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கோடி அதானிக்கார கார்பரேஷன் கொடுக்கணும். யா உனக்கு வேண்டியது தானே, கார்பரேஷன் கடன் கொடுத்துருக்கல, அதுலயாவது வாங்கி எனக்கு கொஞ்சம் கொடுயா அப்படின்னா அவன் கார்பரேஷன்காரன் பாவம், அதானி அம்பானி எல்லாம் பாவம் ஏழைங்க, அவனுடைய வயிற்று பசி இருக்கிறான். ஆகியனால் இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்றேன்ட்டான். இது என்ன அக்கிரம ஐயா? நாற்பத்தி எட்டாயிரம் லட்சம் கோடியில பட்ஜெட் போட்டு ஒரு ரூபாய் எங்களுக்கு கொடுக்காமல் அதானிக்கு அம்பானிக்கு இருபத்தி லட்சம் கோடி கோடி ரூபாயை தள்ளுபடி செய்திருக்கார். சுருக்கமா சொல்றேன், மத்திய சர்க்கார் நம்ம கிட்ட வசூல் பண்றதுல காரணா கூட கொடுக்கல. ஜிஎஸ்டியில எடுத்துட்டு போறாங்க, அதுலயும் கொடுக்கல. ஆக வரிகளை வசித்து சும்மா வர போய் எடுத்துட்டு போறாங்க. அதிகமான பணம் நம்முடைய மாநிலத்தில் தான் போகுது. ஆகையெல்லாம் அவங்க ஒண்ணு சொல்றாங்க, உங்க மாநிலம் தான் படிச்சவனுக்கு அதிகம், நல்லா இருக்கானுங்க, முன்னேறிய மாநிலம், ஆகியனால உங்களுக்கு பணம் கிடையாது. முன்னேறினா பணம் கிடையாதா? பீகார் என்னன்னு ஒருத்தன் கூட படிச்சவன் கிடையாது, நூத்துல ரெண்டு பேர் தான் இருக்கான், அங்க பணம் கொடுக்கறேன்றான். ஆக இவ்வளவு கேவலமான நிலையை மாநில மத்திய சர்க்கார் ஏற்படுத்தியிருக்கு. இது சாதாரணமானது அல்ல. நம்மை இவர்களும் பணம் கொடுக்க மாட்டார்கள், நமக்கு கடன் வாங்குற சக்தி இருக்கு, அதையும் வாங்க விட மாட்டார்கள். ஏன்னா நம்ம கடன் வாங்கினா இவன் தான் ஜாமீன் போடணும், அவனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் போட மாட்டான். ஆகையினால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? இந்த நிலையில் கூட நம்முடைய தலைவர் அவர்கள் என் மக்களை தேர்ந்தெடுத்த என் மக்களுக்கு கொடுக்கின்ற திட்டங்களை நான் முறையாக கொடுக்கிறேன். இன்றைக்கு எல்லா திட்டங்களையும் எதை அமல்படுத்தினாரோ அந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், மேலும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம்.